ஓட்ட முடிஞ்சு எத்தனை டைம் போடுறது?
அண்ணே, அது எப்படி உங்க கடை பரோட்டா மட்டும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு? எப்படிண்ணே போடுற பரோட்டா?
கண்ட இடத்துல சொரிஞ்சிட்டு கை கழுவாம போடுவேன்பா.
சரிண்ணே, ஒரு நாலு பரோட்டா பார்சல் கட்டுண்ணே.
இதுக்கு தாண்டா நான் சொன்னேன், அன்னன்னைக்கு உள்ள புரோட்டா தனித்தனியா வைங்கிறான். சரி, ஒரு நாள் புரோட்டா கேட்கறேன், எப்படி நான் கொடுப்பேன்?
எது போங்கடா உங்க கடையை நீங்களும்.
ஐயோ, வந்தவனே தெரிஞ்சு நம்மள பொழந்துருமே.
அண்ணே, ஒரு நாலு பரோட்டா பார்சல்ண்ணே.
எப்படி அண்ணனுக்கு ஒரு நாலு புரோட்டா கட்டி விடுறான்.
ஏன்டா அரை மணி நேரமா நான் நிக்கிறேன், நானே கிறுக்கனா?
ஆளே இல்ல கடையில அரை மணி நேரம் நிக்கிறான், நீ கிரிக்கெட் தான்டா. முதல்ல அவர் கட்டி கொடுத்து கட்டி விடுறா.
அண்ணே, அப்படியே நாலு பரோட்டா கிரேவி மட்டும் கட்டித்தானே.
தம்பி, நான் நாலு புரோட்டா எல்லாம் கிரேவி எல்லாம் தர முடியாது, ஓடிரு.
ஏங்க ஏங்க ஒரு ரெண்டு பரோட்டா பார்சல்.
போட. பாக்காதா பாக்காதா, மாமா கட்டு கட்டு கட்டு. ரெண்டு புரோட்டா கிரேவி கட்டி விடுறா. ஐயோ, பிள்ளைக்கு சிரிப்ப மாதிரி ஆயோ. இதே மாதிரி கண்ணு வாங்க.